அன்பான சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய இந்த காணொளியிலே முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி ஒரு பேசுவதற்காகவே இந்த காணொளியை நாங்கள் தயாரிக்கின்றோம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ரமலானுடைய மாதத்திலே இருக்கின்றோம். மாதங்களிலே சிறந்த மாதம் ரமலானுடைய மாதம். இந்த மாதங்களில் நாங்கள் செய்கின்ற அமல்களுக்கு கூலியை நானே வழங்குவேன் என்று அல்லாஹு தாலா சொல்கின்ற அளவிற்கு ஒரு முக்கியமான மாதம். ஏனைய மாதங்களிலே ஒவ்வொரு அமல்களுக்கும் இவ்வளவுதான் நன்மைகள் என்று இறைவன் குறிப்பிட்டிருந்தாலும், இந்த மாதத்தில் நாங்கள் செய்கின்ற அமல்களுக்கு நானே கூலி வழங்குவேன் என்று அல்லாஹு தாலா சொல்கின்ற அளவுக்கு ஒரு முக்கிய மாதமாக இந்த ரமலானுடைய மாதம் இருக்கிறது. ஆகவேதான் இந்த மாதத்திலே நாங்கள் அதிகமான பயிற்சிகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம், நிறைய அமல்களை செய்து கொண்டிருக்கின்றோம், நல்ல விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றோம், தான தர்மங்களை செய்கின்றோம். பொதுவாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய பல்வேறு பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று நாங்கள் எங்கள் சமூகத்தில் இருக்கின்ற சில விஷயங்களை நாங்கள் இன்னும் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக இரண்டு விடயங்களை இந்த காணொளி ஊடாக நான் சொல்வதற்கு விரும்புகின்றேன். முதலாவது விடயம், இந்த ரமலானுடைய காலப்பகுதியில் அதிகமாக நடுத்தர வர்க்கத்தினர் என்று சொல்லப்படுகின்றவர்கள் கூடுதலாக தொழில் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பாதிப்படைந்திருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், இந்த காலத்திலே அதிகமாக ஜகாத்துகள் கொடுக்கப்படும், சதக்காக்கள் கொடுக்கப்படும், பிற உதவிகள் எல்லாம் கொடுக்கப்படும். ஆனால் இந்த உதவிகளை கொடுக்கின்ற, ஜகாத்துகளை கொடுக்கிற தனவந்தர்கள் வறுமை கோட்டுக்கீழே இருக்கின்ற மக்களை தேடிச் சென்றுதான் இவர்களுடைய இந்த ஜகாத்துகளை கொடுக்கின்றார்கள். உண்மையிலே அல்லாஹு தாலா அவர்களுக்கு நல்லருள் புரிய வேண்டும். குறிப்பாக இந்த தனவந்தர்கள், நீங்கள் மிகவும் உன்னிப்பாக அவதானிக்க வேண்டியது இருக்கிறது. நடுத்தர வர்க்கத்தினர், உதாரணமாக அன்றாடம் தொழில் செய்யக்கூடியவர்கள், கூலி வேலை செய்யக்கூடியவர்கள், அங்காடி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், வீதிகளிலே தெரு தெருக்களாக சென்று வியாபாரம் செய்யக்கூடிய சகோதரர்கள், இந்த ரமலானுடைய கால பகுதியிலே நோன்பை நோற்றவர்களாக அவர்கள் இந்த வியாபாரத்தை செய்வதிலே பாரிய சிரமங்கள் இருக்கிறது. எனவே அவர்கள் இந்த மாதத்தை பொறுத்தளவிலே அவர்களுக்கு தேவையும் அதிகமாக இருக்கும். அவர்களுடைய குடும்ப செலவுகளாக இருக்கலாம், பெருநாள் வந்தால் பெருநாளுக்குரிய செலவாக இருக்கலாம், இஃப்தார் சஹர் என்று செலவுகள் கூடுதலாக இருக்கலாம். ஆனால் இந்த நடுத்தர வர்க்கத்தினர் தாமாகவே முன்வந்து யாரிடமும் உதவி கேட்க வெட்கப்படுகிறவர்களாக இருப்பார்கள். பார்ப்பதற்கு அவர்கள் திருப்திகரமாக ஒரு திருப்தியான வாழ்க்கை வாழ்வது போன்று இருக்கும். ஆனால் அவர்களுடைய அடிப்படை வாழ்க்கையில் ஏகப்பட்ட பொருளாதார பிரச்சனைகள் இருக்கும். எனவே இவ்வாறானவர்களை தேடிச் சென்று உங்களுடைய உதவிகளை நீங்கள் வழங்க வேண்டும் என்று இந்த பதிவினூடாக நான் கேட்டுக்கொள்வதோடு, இரண்டாவது விடயமாக இந்த காலப்பகுதியிலே நாங்கள் எங்களுடைய காலாதி காலமாக பேசப்படுகின்ற ஒரு விடயம் குப்பை பிரச்சனை. இன்றைய இந்த ரமலானுடைய காலப்பகுதியில் வீதிகளிலே குப்பைகளை வீசி செல்வது, பிற மனிதர்களுக்கு அசௌகரியங்கள் ஏற்படுகின்ற வகையிலே இந்த குப்பைகளை கொட்டுவது போன்ற விடயங்களை தயவு செய்து தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த மாதத்திலாவது நீங்கள் பயிற்சி பெற்றுக் கொள்ளுங்கள். எங்களுடைய வீடுகளில் இருக்கின்ற குப்பையை எடுத்துச் செல்வதற்கு பொறுப்பு காத்தான்குடி நகரசபையாக இருந்தால், ஒவ்வொரு காத்தான்குடி என ஒவ்வொரு ஊர்களிலும் அந்தந்த ஊர்களுடைய நகரசபை அந்த கடமைகளை செய்யும். அந்த நகரசபைக்கு அது பொறுப்பாக இருந்தாலும் அந்த குப்பையை எடுக்கின்ற வருபவர்களும் மனிதர்கள் என்கின்ற உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். எனவே நாங்கள் குப்பைகளை உரிய முறைப்படி தரம் பிரித்து அவர்களுக்கு அதை வழங்க வேண்டும். முடிந்தால் அவர்களையும் சிரமப்படுத்துவதை நாங்கள் இலகுபடுத்துகின்ற வகையில் எங்களுடைய குப்பைகளை உரிய இடத்திற்கு கொண்டு போய் அதை கையளித்து கொடுத்து கொண்டு வருகின்ற நிலைமையை நாங்கள் கவனத்தில் எடுத்தால் நல்லது என்கின்ற ஒரு விடயத்தை நான் சொல்றேன். அதுக்காக நீங்கள் தான் குப்பையை கொண்டு போட வேண்டும், அவர்கள் வரமாட்டார்கள் என்பதல்ல. அவர்களையும் அவர்களுடைய வேலைகளையும் இலகுபடுத்துவதற்கு இந்த மாதத்திலே நாங்கள் அவர்களுக்கு ஒரு ஒத்துழைப்பை வழங்க முடியும். அதே போன்று இந்த குப்பைகளை வேறு இடங்களில் கொண்டு போய் வீசுவது, மக்கள் நடமாடுகின்ற இடங்களிலே வீசுவது, இவ்வாறான அசுத்தங்களை நாங்கள் வீதிகளிலே கொட்டுவது போன்ற விடயங்களை தயவு செய்து அல்லாஹுக்காக நிறுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா இந்த மாதத்தில் நாங்கள் பயிற்சி பெறாவிட்டால் வேறு எந்த மாதத்தில் நாங்கள் இந்த விடயங்களை கற்றுக்கொள்வது? எனவே இந்த விடயங்களிலே கூடுதலாக கவனம் எடுக்க வேண்டும். எங்களுடைய வீட்டு குப்பை எங்களுடைய வீட்டை தாண்டி சென்றால் போதும் என்று இருக்காமல் அது அடுத்தவர்களுக்கு அசௌகரியம் ஏற்படுகிறதா, அடுத்தவர்களுக்கு இடையூறு ஏற்படுத்துகிறதா, அடுத்தவர்களுக்கு நோயை ஏற்படுத்துமா என்கின்ற எங்களை போன்று பிற மனிதர்களும் என்கின்ற அந்த உணர்வோடு நாங்கள் செயற்பட வேண்டும் என்று இந்த காணொலியூடாக கேட்டுக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் அவ்வப்போது முடியுமானவரை இவ்வாறான சில தகவல்களோடு உங்களோடு இணைந்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.